இந்த படத்தை உற்று கவனியுங்கள். இதில் நம் பால்வெளி அண்டத்தில் நம் சூரியனும் சூரிய குடும்ப கோள்களும் எங்கு உள்ளது, எவ்வளவு சிறியதாக உள்ளது என்று பாருங்கள். பார்த்தீங்களா? சரி, இப்போது நாம் ஒளியாண்டு என்றால் என்ன என்று பார்க்கலாம். ஒளியானது ஒரு வருடம் முழுக்க எத்தனை கிலோமீட்டர் தூரம் டிராவல் செய்கிறதோ அதைத்தான் ஒரு ஒளியாண்டு என்பார்கள். அதாவது லைட் ஒளியானது வெறும் ஒரே ஒரு செகண்டில் சுமார் 3 லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்துவிடும். இதே வேகத்தில் பயணம் செய்தால் ஒரு வருடம் முடியும் போது அந்த ஒளியானது ஏறக்குறைய 9.4 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரம் பயணித்திருக்கும். இதைத்தான் நாம் ஒரு ஒளியாண்டிற்கான தூரம் என்கிறோம். முதலில் லைட் டைம், ஒளி நேரம் என்று தொடங்கி நாம் ஒன் லைட் செகண்ட் என்றால் என்னவென்று பார்ப்போம். ஒன் லைட் செகண்ட் என்பது ஒரு செகண்டில் ஒளியானது எவ்வளவு தூரம் செல்லுமோ அந்த நேரத்தை தான் ஒன் லைட் செகண்ட் என்கிறோம். ஆம், நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஒரு செகண்டில் 3 லட்சம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது ஒளி, லைட். அடுத்து நாம் ஒரு லைட் மினிட் என்பதை பார்க்கலாம். ஒரு நிமிடத்தில், அதாவது 60 செகண்டில் ஒளி எவ்வளவு தூரம் செல்லும் என்றால் சுமார் 1,80,00,000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்றிருக்கும். இதே போல ஒரு மணி நேரத்தில் ஒளி எவ்வளவு தூரம் செல்லும் என்றால் ஏறக்குறைய 1.08 பில்லியன், அதாவது 100,08,00,000 கிலோமீட்டர் தூரம் சென்றிருக்கும். அதாவது ஒளி வியாழனின் சுற்றுப்பாதையை வெறும் ஒரே மணி நேரத்தில் தாண்டியிருக்கும். இதைத்தான் நாம் ஒன் லைட் அவர் என்கிறோம். சரி, அப்போ ஒரு நாளில், அதாவது 24 மணி நேரத்தில் ஒளியானது எவ்வளவு தூரம் சென்றிருக்கும் என்றால் 25.9 பில்லியன் கிலோமீட்டர் சென்றிருக்கும். அதாவது 2590 கோடி கிலோமீட்டர் தூரத்தை தாண்டியிருக்கும் ஒரே ஒரு நாளில் ஒளியின் வேகமானது. இந்த அதிபயங்கர வேகத்தில் ஊர்ட் கிளவுடின் ஆரம்ப எல்லையை 29 ஒளி நாட்களில், அதாவது 29 லைட் டேஸில் கடந்துவிடும் ஒளி. இப்போதுதான் நாம் நமது கேள்விக்கான பதிலையே பார்க்க போகிறோம். ஆம், ஒரு ஒளியாண்டு என்றால் என்ன என்பதை பற்றி. இதோ பாருங்கள். சூரியனிலிருந்து புறப்படும் ஒளி ஒரு வருடம் முழுவதும், அதாவது 3,15,36,000 செகண்ட் முழுவதும் ஏறக்குறைய 9.4 ட்ரில்லியன் கிலோமீட்டர் தூரம் சென்றுவிடும். 9.4 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரம். இதைத்தான் நாம் ஒரு ஒளியாண்டு என்கிறோம். இந்த கணக்கீடை வைத்துதான் அருகில் இருக்கும் நட்சத்திர மண்டலமான அல்பா சென்டோரி மண்டலத்தை நாம் அடைவதற்கு 4.25 ஒளியாண்டு ஆகும் என்கிறோம்.
9.4 லட்சம் கோடி இன்ட்டு 4.25 is equal என்னவென்று பாருங்கள். பதில் 39,95,000 கோடி கிலோமீட்டர் என்று வரும். வந்ததா? சரி. இதே முறையில் 100 ஒளியாண்டு தூரத்திற்கு எத்தனை லட்சம் கோடி கிலோமீட்டர் வரும் என்று சரியாக முயற்சி செய்து பதில் கொடுங்கள் பார்க்கலாம். நீங்க போட்ட கால்குலேஷன் சரியா என்று பார்க்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. யார் யாரெல்லாம் மிக சரியாக கண்டுபிடிச்சிங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். 100 ஒளியாண்டு என்றால் எத்தனை கிலோமீட்டர் தூரம் என்று பார்த்தோம். இதுவே 1,00,000 ஒளியாண்டு என்றால் எத்தனை கிலோமீட்டர் என்று பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். 1,00,000 வருடமாக ஒளி செகண்டிற்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் 1,00,000 வருடத்தில் ஒளி எவ்வளவு கிலோமீட்டர் சென்றிருக்கும் என்றால் 946 குவாட்ரில்லியன் கிலோமீட்டர் தூரம் சென்றிருக்கும். அது என்ன குவாட்ரில்லியன்? அதாவது மில்லியனுக்கு அடுத்துதான் பில்லியன், பில்லியனுக்கு அடுத்து ட்ரில்லியன். ஒரு ட்ரில்லியன் என்பது 1,00,000 கோடிகள். ஒரு ட்ரில்லியனுக்கு அடுத்துதான் ஒரு குவாட்ரில்லியன். ஒரு குவாட்ரில்லியன் என்பது 1000 ட்ரில்லியனுக்கு சமம். ஒரு ட்ரில்லியனே 1,00,000 கோடி கிலோமீட்டர் தூரம். அப்போ 1000 லட்சம் கோடி கிலோமீட்டர் தான் ஒரு குவாட்ரில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒரு குவாட்ரில்லியனே இவ்வளவு என்றால் அப்போ 1,00,000 ஒளியாண்டில் சுமார் 946 குவாட்ரில்லியன் கிலோமீட்டர் உள்ளது. அப்போ உடனே 946 இன்ட்டு 1000 லட்சம் கோடி எத்தனை கிலோமீட்டர்? எனக்கு மயக்கமே வந்து விட்டது. அதனால் நீங்கள் முயற்சி செய்துங்கள், எனக்கு கமெண்டில் பதிவிடுங்கள். எத்தனை கிலோமீட்டர் என்று கண்டுபிடிச்சிங்களா? ஒருவேளை எனது கணக்கு சரி என்றால் 9,46,000 லட்சம் கோடி கிலோமீட்டர் என்று வரும். தவறாக இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். யார் யாருக்கெல்லாம் இதோ ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் வந்தது? இதுதான் 1,00,000 ஒளியாண்டிற்கான கிலோமீட்டர் ஆகும். யாருக்கெல்லாம் இந்த நம்பர் வந்ததோ உண்மையிலேயே நீங்க கிரேட் தான். சரி, இந்த தூரத்தை கடந்தால் நாம் நம் பால்வெளி அண்டத்தை முழுமையாக, அதாவது இதோ ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர்ஸ் எத்தனை கிலோமீட்டரோ அந்த தூரத்தை நாம் கடந்தால் நாம் நம் பால்வெளி அண்டத்தை முழுமையாக ஒரு பக்கத்தில் இருந்து மறு பக்கத்திற்கு சென்றதற்கு சமமாகும். நன்றி.